ராசி என்பர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன் 2025 தொடக்கம் 2026 வரைக்கும் ஏப்ரல் 14 இருந்து 2025 ஏப்ரல் 14 இருந்து 2026 ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்குமான புத்தாண்டு பலனை பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை சம்பந்தமான போராட்டங்கள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கும். உங்களின் தொழில், குடும்பம், கல்வி, ஆரோக்கியம் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை இருக்கிற சப்போர்ட் பட்டன் சிவப்பு கலருக்கு கிளிக் பண்ணாங்க கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றபடி நான் ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் வந்து முன்கூட்டியே காசு கட்டி மட்டும்தான் கேட்கலாம். மற்றபடி இலவசமாக இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேளுங்கள், எனக்கு நேரம் இல்லை என்பதனால். சரி, முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், மற்றவர்களும் பயன்பெறட்டும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா பகிருங்கள். ஓகே, உங்களின் ரிஷபராசி என்பவர்களுக்கான இது vasiragi கைரேகை ஜோதிடமும் சேனல், யூடியூப் சேனல். இந்த கைரேகை சம்பந்தமாக அனைத்தும் உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி பலன் சொல்லலாமோ அதே விட துல்லியமாக கைரேகை வைத்து சொல்லி வீடியோவாக போட்டுக்கிறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். பிளேலிஸ்ட்ல இருக்கு. உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை பற்றி சொல்லி வீடியோவாக போட்டிருக்கிறேன்னு பாருங்கள். உங்கள் ஒவ்வொரு ரேகைகள் உங்களுக்கான பலன்கள், கோடீஸ்வர ஜோகம் தரும் ரேகைகள் என்னென்ன இருக்கணும், குறியீடுகள் இருக்கணும்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் அவ்வளவு தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கிறேன். சரி, இனி தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுக்கான தொழில் மற்றும் வேலை சம்பந்தமான போராட்டங்கள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களே, தொழிலில் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பார்த்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபராசி என்பவர்களை திருமண வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி என்பவர்களின் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றும் உங்களின் கல்வியை பார்த்தால் கல்வி கற்கும் ரிஷபராசி மாணவர்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கல்வி கற்கும் ரிஷபராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயர் கல்வி பயில்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ரிஷபராசி என்பவர்களே. உங்களின் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். மற்றும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமோகமான முன்னேற்றகரமான ராஜயோகமான காலமாக அமையும். ஆனால் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை இருக்கும் வீட்டதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருந்தால் யோகமானதென்று அறிந்து கொள்ள பிளேலிஸ்டில் இருக்கு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறோம், அதை போய் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்கள் ஜாதகத்தில் பிறப்பிலிருந்து பிறப்புக்கு இடையிலான திசை பலனை சொல்லிக்கிறோம். அந்த திசை பலனில் யோக திசை யோகம் இல்லாத திசையெல்லாம் சொல்லிக்கிறோம். நீங்கள் கூற வேண்டிய வந்துடும் வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் விரிவாக சொல்லிக்கிறோம், போய் பாருங்கள். அடுத்தது மிதுனம்.